ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தை பிறந்து வளரும் போது தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும் எதெல்லாம் வந்து மிஸ் பண்ணுது, எதெல்லாம் வந்து இழந்து போகுது, அப்படி இழந்து போன பின்னாடி கூட இந்த சமுதாயம் அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை வந்து கொடுக்குது அப்படிங்கிறத ஒரு ஸ்டோரியை வந்து ரைட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக கேட்டுட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, முடிஞ்ச அந்த ஸ்டோரியை வந்து அழுகாமல் கேட்டு பாருங்கள். ஒரு பெண்ணின் கண்ணீர் கதை. ஓயாமல் செல்லும் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் காலம் இருந்தால் கொஞ்சம் இடங்கொடுங்கள். ஒழித்துவிட்டு செல்கிறேன் ஒரு பெண்ணின் கண்ணீர் கதையை. அந்த பெண் ஜீவன் பேசுகிறது. காது கொடுத்து காத்திருங்கள் கடைசி நிமிடம் வரை. நிச்சயம் கண்ணீர் விடுவீர்கள் நீங்களும் ஒரு பெண்ணாக இருந்தால். என் அம்மாவின் மெல்லிய கண்ணாடி குடுவை எனும் கருவறை கூட ஆண்மகனுக்கு நிகராக இல்லாமல் கொஞ்சம் தாமதமாகவே திறக்கப்பட்டது. முதன் முதலில் கொஞ்சம் அழுகை சத்தத்தோடு புரளப்பட்டேன். என் அம்மாவின் இரு துடைகளுக்கு மத்தியில் நான் பெண் குழந்தையாக இந்த மண்ணுலகில். அதனால் தானோ ஆண்மகனுக்கு பெண்ணினம் கொஞ்சம் தலை சாய்ந்தே நடக்கிறது. நான் தத்தி தவழும் போதெல்லாம் கண்ணாடி குடுவையிலிருந்து திமிழ்ந்து தரையில் துள்ளும் மீனைப் போலவே என் அம்மா என்னை கரங்களில் பிடிக்க முடியாமல் தோற்கும் போதெல்லாம் என் அப்பாவின் புன்னகை முகத்தோடு மீசை கொஞ்சம் முறுக்கேறி நிற்கும் என் அம்மாவை பார்த்து என் அம்மாவும் புன்னகை செய்வாள். சீ போடா என்ற வார்த்தையின் முடிவில் என் அம்மாவின் தாய்மைக்கு உயிர் கொடுத்த தேவதை நான் தான் என் செவிகளோடு உச்சரிப்பாள் என் அம்மா. என் அப்பாவுக்கு அன்பால் இம்சை செய்யும் அந்த வீட்டு ராணியும் நான் தான் என் கன்னத்தில் முத்தத்தால் சொல்லிவிடுவார் என் அப்பா. என் சகோதர சகோதரிகளுக்கு தெருவோர பொருள் அங்காடி கடைகளில் கிடைக்காத விலை உயர்ந்த விளையாட்டு பொம்மையும் நான் தான். இன்னும் சொல்ல போனால் என் அப்பாவின் தோள் எனக்கு எத்தனையோ முறை என்னை தூக்கிச் செல்லும் தேரானது. என் அம்மாவின் சின்ன சின்ன மூக்குத்தி என் காதுகளுக்கு தோடானது. என் சகோதரனின் கட்டை வண்டிதான் நான் முதன் முதலில் சுற்றுலா சென்ற புகையில்லா வாகனம். இன்னும் எத்தனையோ சந்தோஷங்கள் என் நினைவுகளோடும் என் இதய துடிப்புகளோடும் இன்னும் துடித்து கொண்டேதான் இருக்கிறது. இப்படிதான் ஆரம்பிக்கிறது ஒவ்வொரு குடும்பத்தில் பிறக்கும் பெண் குழந்தைகளின் வாழ்க்கை. அழகாகத்தான் இருக்கிறது. தவழ்ந்து சென்ற எனக்கு என் வீட்டு சுவர்களெல்லாம் நடக்க கற்றுக் கொடுக்கும் தோழிகளானது. ஆம், கொஞ்சம் வளர்ந்து நின்றேன். என் வீட்டு முறுக்கு மீசை தோழனை தலையில் கொட்டும் அளவுக்கு என் அப்பா. அன்று முதல் அட அட எத்தனை எத்தனை விளையாட்டுக்கள் பெண்ணினத்திற்காகவே. பாரதி பாடியதைப் போலவே பல்லாங்குழிகள் என் பிஞ்சு விரல்களை கேட்கும்.
பட்டாட்டம் என் துள்ளியாடும் கால்களை கேட்கும். என் எதிர்வீட்டு தோட்டத்தில் பறக்கும் பட்டாம்பூச்சிகள், தும்பிகள், பொன்வண்டு இன்னும் எத்தனையோ நான் தேடி அலைய நாட்கள் போதாது. என் தெருவோர தோழிகளோடு நான் போட்ட சின்ன சின்ன சண்டை, நானே வணங்கி போய் கேட்ட காயா பழமா, அம்மாவை ஏமாத்தி விட்டு இரவில் தோழிகளோடு ஆடிய கண்ணாமூச்சி ஆட்டம் இன்னும் எத்தனையோ. மார்கழி குளிரும் பார்க்காமல் நான் போட்ட சின்ன சின்ன கோலங்கள், அதை என் சகோதரனின் கட்டை வண்டி கலைத்துவிட்டு போனதால் நான் போட்ட உலகுப் போருக்கு நிகரான கத்தியில்லா சண்டை. என் அம்மா என் எதிர் போர் வீரனுக்கு துணை போனாள். ஆனால் என் அப்பா என்னை மார்போடு அணைத்து, நீ போட்ட கோலங்களிலே இது கொஞ்சம் அழகாகத்தான் இருக்கிறது புன்னகை முகத்தோடு சொன்னார். என் வெக்கத்தில் என் விரல்களுக்கு மத்தியில் சிக்கப்பட்ட என் அப்பாவின் நெஞ்சு ரோமங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைந்தேதான் போனது. வழி கூட தெரியாமல் முத்தமிட்ட என் அப்பாவின் பாசம். எனது கோல் ஊனும் பாட்டியின் தோப்பையில் களவாடிய அஞ்சு ரூபாய் நோட்டு, மொத்த காசுக்கு நானும் என் தோழிகளும் வாங்கிய கமரக்கட்டு, தேன்மிட்டாய், சுத்தரமிட்டாய் மறக்க முடியுமா இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும். நொண்டியாட்டம், குச்சியாட்டம், அஞ்சாங்கல்லு, இன்னும் எத்தனையோ விளையாட்டுக்கள் கண்ணீர் விட்டே கேட்கும் என்னோடும் கொஞ்சம் விளையாடுங்கள் என்று. என்ன செய்ய, நேரம் இல்லாத போனதால் எத்தனையோ விளையாட்டுக்களை ஒதுக்கியே வைத்து விட்டது இந்த பெண்ணினம். இது ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையிலும் எழுதப்பட்ட முதல் பக்க கவிதை. அழகாகத்தான் இருக்கும். ரசித்துவிட்டு செல்லுங்கள். தொடருவோம் அடுத்த பக்க காகிதத்தை. என் அப்பா முறுக்கு மீசை தோழனின் நெஞ்சு ரோமங்களை எட்டும் அளவுக்கு வளர்ந்தவுடனே பெண் இனத்திற்கு மட்டும் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு புதுமை என்னுள்ளும் ஆரம்பிக்கிறது. அடிவயிற்றில் ஒரு விபத்து, அடிவயிற்றில் ஒரு விபத்து. இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு வலி. காரணம் தெரியாமல் அம்மாவிடம் சொன்னேன். அடுத்த நொடியே எனக்கு புரியாத சில சடங்குகளை எல்லாம் செய்து முடித்தார்கள். பச்சை ஓலை போர்த்திய குடிசை, கையில் பட்டுப்போன அருவா, எதிர்வீட்டு பாப்பாவின் துணை கொஞ்சம். அப்போதுதான் நான் அறிந்தேன் நான் பூப்படைந்து விட்டேன் என்று. ஆரம்பிக்கிறது பெண்களின் இழப்புக்கள். நான் அதிகமாக பயணம் செய்த தேர் என் முறுக்கு மீசை தோழன் அப்பாவின் தோள் பயணம். பாதைகளும் இல்லை, என்னை மறுபடியும் சுமக்க அந்த தேரும் கிடைக்கவில்லை. காலையில் கொடுக்கப்பட்ட என் முறுக்கு மீசை தோழனின் காமமில்லா மொத்தம் சேட்டுக்கடையில் அடகு வைத்த பொருளைப் போலவே என்னால் திருப்பி பெறவே முடியவில்லை. என் சகோதரனோடு தூங்கிய ஒற்றை தலைகணை தூக்கம் எங்கே போனது தெரியவில்லை. என் அம்மா என் பாவாடை சட்டைகளுக்கு தையல் பிரித்ததற்கு காரணமும் புரியவில்லை. என் அம்மாவின் பாசங்கள் கொஞ்சம் மாற்றம் பெற்று என்னை காக்கும் காக்கி சட்டை அணியா காவலாளியும் ஆனாள். அப்போது புரியவில்லை, ஆனால் காலங்கள் எனக்கு புரிய வைத்து விட்டது நான் பூப்படைந்ததாலே இந்த மாற்றங்கள் என்று.
சமுதாயத்தில் என் குடும்பம் தலை சாய்ந்து விடக்கூடாது என்பதற்காக என் அம்மா அப்பா பாசங்கள் எல்லாம் இந்த மலர்ந்த பூவை காக்கும் வேலியானதை நான் உணர்ந்து கொண்டேன். கொஞ்சம் கோபந்தான் கடவுளின் மேல். என் சந்தோஷங்கள் எல்லாம் என் அடிவயிற்று விபத்தால் இறந்து போனதே, இழந்து போனதே என்று காலங்கள் சில விஷயங்களை புரிய வைத்து விட்டது. நானும் அதை போலவே வாழ ஆரம்பித்தேன். என் குடும்ப கௌரவம் மண்ணின் வாசம் உணர வேண்டாம் என்றும் இந்த சமுதாயத்தின் கேலி கிண்டல்களுக்கு நான் ஒரு பொருளாக இருக்கக்கூடாது என்பதற்காகவும் அனைத்து ஆசைகளையும் என்னுள்ளே போட்டு புதைக்கப்பட்டேன். நான் பூப்படைந்த பின்னால் என் தேகத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை எல்லாம் இந்த சமுதாயத்தில் சில ஆண்மகன்கள் கவர்ச்சி பொருளாகவே பார்த்தார்கள். இது என்னோடு குற்றமல்ல, இயற்கையின் குற்றம். கவர்ச்சியாக பார்க்கும் சில ஆண்மகன்கள் பெண்கள் மாதம் தவறாமல் அனுபவிக்கும் அந்த மூன்று நாள் அடிவயிற்று வேதனையை ஒரு முறை ஏனும் உணர்ந்தால் கவர்ச்சி பொருளாக பார்க்க மாட்டார்கள். என்ன செய்ய, இது கடவுளால் ஆண்களுக்கு படைக்கப்படவில்லை என்பதே உண்மை. படைக்கப்பட்டிருந்தால் புரிந்திருக்கும், பெண்கள் தேகம் காமத்தை அழைக்கும் கவர்ச்சி பொருள் இல்லை, வலிகள் நிறைந்த மா சோலை என்று. என்ன செய்ய, தேன் என்று சொன்னால் சுவைத்து விடாது, சுவைத்து பார்த்தால்தான் அது சுவையென்று நாக்கறியும். சுவை அறிந்த ஆண்மகன்கள் மத்தியில் பெண்கள் கொஞ்சம் மேலாகவே மதிக்கப்படுகிறார்கள் இந்த உலகில். ஏதாவது ஒரு நாள் நான் வெளியில் செல்லும்போது நூறு முறை என் ஆடைகளை சரி செய்தாலும் ஏதோ ஒரு ஆண்மகன் என்னை உற்று பார்க்கும்போது தானாகவே என் கரங்கள் என் ஆடையை சரி செய்ய பார்க்கும். என் கவனக்குறைவால் என்னையும் என் குடும்பத்தையும் ஏளனமாக பேசிவிடுமே இந்த சமுதாயம் என்று. எத்தனையோ முறை பல்லாங்குழி, கண்ணாமூச்சி, தெருவோர தோழிகளோடு சின்ன சின்ன சண்டை நினைவுக்கு வந்து வந்து போகும். ஒரு முறையாவது ரசித்து விடலாம் பழைய வாழ்க்கை என்று எண்ணி போகும்போதெல்லாம் என் அம்மாவின் உயர்ந்த குரலில் என் பெயரை சொல்லி திட்டும் சில வார்த்தைகள் பெண்களுக்கு மட்டுமே புரியும். மறந்தே போனேன் அனைத்து ஆசைகளும் அன்று முதலே. இப்படி எத்தனையோ பல்லாயிரம் சின்ன சின்ன ஆசைகளை கூட அவளுக்குள்ளே புதைக்கப்படுகிறாள் இந்த சமுதாயத்திற்காகவும் அவளின் குடும்ப கௌரவத்திற்காகவும் இந்த பெண்ணினம். உண்மை வரிகள். ஆண்களை விட பெண்கள் காமத்தில் சிறந்தவர்கள்தான். ஆனாலும் காய்ந்த மணலில் தண்ணீரை ஊற்றுவதைப் போல் தனக்குள்ளே அனைத்து ஆசைகளுமே வந்து அடைக்கப்படுகிறாள், மறைக்கப்படுகிறாள். அவள் எதுக்காக மறைக்கப்படுகிறாள் என்பது நீங்களும் ஒரு பெண்ணாக இருந்தால் நிச்சயம் புரிஞ்சிருக்கும் அந்த ரகசியத்தை, மறைக்கப்படுவதின் ரகசியங்கள்.
இப்படியெல்லாம் தன் உணர்வுகளை நெஞ்சுக்குழியில் மறைத்து வாழும் பெண்ணினத்திற்கு ஒரு கலகம் என்றால் என்ன செய்ய? கண்ணீருக்கு பதிலாக இரத்தம்தானே வடியும். ஆம், அப்படிதான் நடக்கப்பட்டது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில். அனைத்து உணவு அனைத்து உணர்வுகளையுமே இந்த சமுதாயத்திற்காக புதைக்கப்பட்ட அவளுக்கு பூவுக்குள் இருக்கும் தேனை அனுமதி இல்லாமல் திருடும் வண்டை போலவே அதே சமுதாயத்தில் ஒரு கொடிய ஆண்மகனின் காம பசிக்கு அவள் தேகம் உணவாகி போனது. இப்போது எங்கே என் சின்ன சின்ன ஆசைகளையெல்லாம் குறை சொன்ன இந்த சமுதாயம் எங்கே? என் கண்ணீருக்கு பதில் சொல்லுங்கள். பெண்கள் தேகம் ஆண்கள் காமத்தை போக்கும் மருந்து மட்டும்தானா? பதில் சொல்லுங்கள். பெண்கள் காலங்காலமாக ஆண்களுக்கு அடிமை போலதான். ஆனாலும் அவளின் அனுமதி இல்லாமல் அவள் அந்தரங்கத்தை பறித்தது ஏன்? பதில் சொல்லுங்கள். இது சமுதாயத்தின் குற்றமா? இல்லை சில காம ஆண்மகன்களின் குற்றமா? பதில் உங்கள் வார்த்தைக்காக என் கல்லறை காத்திருக்கும். நீங்கள் வாசிக்கப்பட்ட அனைத்து வரிகளும் எழுதுகோலில் மையுக்கு பதிலாக என் இரத்தத்தை ஊற்றி எழுதப்பட்ட வார்த்தைகள் ஒவ்வொன்றும். உணர்ந்திருப்பீர்கள் என் கண்ணீருக்கான வேதனையும் நான் சிந்திய இரத்தத்திற்கான வலிகளையும். இன்னும் என் வேதனையை சொல்ல ஆயிரம் இருக்கு. என்ன செய்ய, என் தேகத்தில் இரத்தங்கள் உறைந்து போனது. என் உயிரும் எச்சப்பட்ட தேகத்தை விட்டு பிரிந்து போனது. யாரோ ஒரு பெண்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாத காம ஆண்மகன் எனும் மிருகம் என் தேகத்தை சிதைத்து விட்டதே என்பதற்காக என் உயிரை விடுகிறேன். மறக்காமல் எழுதுங்கள் என் கல்லறையில், மறுபடியும் இவள் பிறப்பாள் இந்த பெண்ணினத்தில், தாசியைப் போல் இந்த சமுதாயத்தில் வாழ்வதற்காகவே. தாசி அரசாங்கத்தால் ஒடுக்கப்பட்ட ஒரு சட்டம். ஆனாலும் இந்த சமுதாயத்தில் கட்டாயம் தேவைப்படும் ஒன்று. ஏனென்றால் இந்த கொடிய சில ஆண் மகன்களின் காம பசியை போக்கும் உணவாக இருந்து என்னை போல் இனி எந்த பெண்ணும் கற்பழிப்பு என்னும் கொடுமையால் மரணத்தை தேடிவிடக்கூடாது என்பதற்காகவே பிறப்பேன் தாசியைப் போல் இந்த மண்ணுலகில். போதும் இந்த சமுதாயத்தில் பயந்து பயந்து வாழ்ந்து வாழ்க்கையை துளைக்கப்பட்ட கடைசி பெண் நானாகவே இருக்கட்டும். என் கடைசி உச்சரிப்பு, கண்ணாடி குடுவை எனும் கருவறையில் இருந்து இந்த சமுதாயத்தை பார்க்க காத்து கிடக்கும் பெண் குழந்தைகளை, என் கதைகளை கேட்டு அஞ்ச வேண்டாம். நிச்சயம் தவறாமல் வந்துவிடுவேன் உங்களை காப்பதற்காவது. கண்ணீரோடு என்